பிரிட்டிஷாரின் ஆட்சியில் இந்தியர்களை அடிமைப்படுத்தி சாதாரண கிளர்க்கு வேலைகளுக்கு பணியாட்களை உருவாக்க கொண்டுவரப்பட்ட மெக்காலே கல்வி திட்டம் சுதந்திரம் பெற்ற பிறகும் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய ஆட்சியாளர்களால் அங்கீகரிக்கப்பட்டு நடைமுறையில் இருந்தது. ஆனால் அதை முற்றிலுமாக கிழித்து எறிந்து புதிய கல்விக் கொள்கையை மத்திய மோடி அரசு கொண்டு வந்தது. அதேபோல் british ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட குற்றவியல் சட்டங்கள் நாடு சுதந்திரம் பெற்ற பிறகும் அப்படியே தொடர்ந்து காலனி பிடியில் இன்னமும் பாரதம் இருக்கிறது என்ற பேச்சுக்கு இடம் கொடுத்தது. ஆனால் இந்த குற்றவியல் சட்டங்களையும் முழுவதுமாக மாற்றி பிரதமர் மோடியின் மேற்பார்வையில் உள்துறை அமைச்சர் AmitShah செய்து காட்டியிருக்கிறார். பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்டு நாடு முழுவதும் கடந்த ஜூலை மாதம் படிப்படியாக பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா மற்றும் பாரதிய சாட்சிய அதீனியம் ஆகிய புதிய குற்றவியல் சட்டங்கள் அமலுக்கு வரத் தொடங்கின. இந்த புதிய குற்றவியல் சட்டங்களை சட்டத்துறை வல்லுநர்கள் மற்றும் பொதுமக்களும் பெரிதும் வரவேற்றுள்ளனர். காரணம், சிறுமியரை பாலியல் பலாத்காரம் செய்பவர்களுக்கு மரண தண்டனை, காவல் நிலையத்திற்கு நேரடியாக செல்லாமலேயே மின்னணு தகவல் தொடர்பு வாயிலாக புகார் அளிக்க வழிவகை, இப்படி நீதியை கூர்மையாக்கியது மட்டுமல்லாமல் தற்போதைய கால சூழலுக்கு ஏற்பவும் புதிய குற்றவியல் சட்டங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் சண்டிகர் யூனியன் பிரதேசம் இந்த புதிய குற்றவியல் சட்டங்களை முழுவதுமாக அமல்படுத்திய மாநிலம் என்ற பெருமையை பெற்றிருக்கிறது. இந்த புதிய சட்டங்கள் குறித்து அதற்கு காரணகர்த்தாவாக இருந்த AmitShah பேசுகையில், இந்த சட்டங்கள் அமல்படுத்தப்பட்ட நான்கு மாதங்களுக்கு உள்ளாக பதினோரு லட்சம் எஃப்ஐஆர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவற்றுள் ஒன்பதாயிரத்து ஐநூறு வழக்குகளுக்கு நீதி வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன் தண்டனை வழங்கப்படும் விகிதம் ஐம்பத்தி எட்டு சதவிகிதமாக இருந்த நிலையில் தற்போது எண்பத்தி ஐந்து சதவிகிதமாக உயர்ந்து இருக்கிறது. புதிய சட்டங்களை முழுவதுமாக அமல்படுத்துவதன் மூலம் விரைவாக நீதி கிடைத்து தண்டனை விரைவாக வழங்கப்படுவதன் மூலமாக குற்ற எண்ணிக்கைகள் வெகுவாக குறையும் என்பதை இது காட்டுகிறது. அதேபோல் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிராக நடக்கும் குற்றங்களுக்கு என்று தனிப்பிரிவு புதிய சட்டங்களில் சேர்க்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்ட தொண்ணூறு நாட்கள் கழித்து வழக்கின் முன்னேற்றம் குறித்து வழக்கு பதிவு செய்தவர் இடத்தில் அறிக்கை கொடுக்க வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வழக்கு தொடர காவல் நிலையம் செல்ல தேவையில்லை, மாறாக இ எஃப்ஐஆர் மூலம் வழக்கு பதிவு செய்யலாம். பிரதமர் மோடியால் கொண்டு வரப்பட்ட இந்த சட்டம் நாட்டு மக்களுக்கு நீதியையும் பாதுகாப்பையும் வழங்கும். எல்லா விதமான அடிமைத்தனமும் நம் நாட்டிலிருந்து விடுபட வேண்டும் என பிரதமர் மோடி உறுதி பூண்டு உள்ளார். சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு நம் நாட்டு மக்களுக்கு அவர்களது உரிமைகளை பிரதமர் மோடி பெற்றுத் தந்திருக்கிறார். இந்த புதிய சட்டம் நாட்டு மக்களின் உடைமைகளின் கௌரவம் மற்றும் அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும். இந்த புதிய சட்டங்களிலே மிக முக்கிய அம்சம் என்பது எழுதப்பட்ட ஒவ்வொரு சட்டமும் இந்தியரின் ஆன்மாவாகவும் அது இந்தியர்களுக்கு நீதி வழங்குவதே அதன் நோக்கமாகவும் கொண்டிருக்கிறது என்று கூறியிருக்கிறார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.